என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
நமக்குள்ளேயே உக்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால அவருக்கு வந்து நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, அவரை பத்தி நம்ம பெருசா எதையும் செய்ய வேண்டியதில்லை. ஆனா இந்த உயிர்ன்ற இந்த ஆன்மா வீடு பேரு அடையணும், அதுதான் முக்கியம். இறைவன் எதிர்பார்க்கறது அதுதான். இறைவன் அங்க உக்காந்துக்கிட்டு தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் சிவபெருமான். எப்பவும் நீங்க பாத்தீங்கன்னா சிவபெருமான் தியானத்துலதான் இருப்பார். கையை நம்ம பண்றோமே அதே மாதிரி அதுவே ராஜயோகம் தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. சரியா? பார்த்திருக்கீங்களா? அவரு யோகம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன காரணம்னா, யோகத்துலதான் எல்லாத்தையும் ஒன்றிணைக்க முடியும். நம்ம என்னென்ன ஒன்றிணைக்கணும் இதை யோசிச்சிங்களா? நம்ம ஒரு சில விஷயங்களை ஒன்றிணைக்கணும். அப்போ ஏன் இதை ஒன்றிணைச்சா என்ன அப்படின்னா, அது ஒன்றிணைச்சாதான் வீடு பேரு. வீடு பேருன்றது என்ன அப்படின்னா, இந்த ஆன்மாவுக்கு விடுதலை. ஆன்மா இப்போ இந்த பிறவின்ற சுழற்சியில சுத்திக்கிட்டே மாட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்குது. காரணம் என்னன்னா, வினை பயனால இந்த ஆன்மா விடுதலை பெற முடியாம இந்த பிறவி பெருங்கடல்ல சுழற்சியில சுத்திக்கிட்டு இருக்குது. இப்ப இந்த பிறவி பெருங்கடல்ல இந்த ஆன்மா வந்து விடுபடணும்னு சொன்னா அதுக்கு வீடு பேரு வேணும், வீடு வேணும் முதல்ல. அந்த வீடு எங்க இருக்குது? ஆன்மாவுக்கு வீடு எங்கன்னா, நம்ம கட்டி வச்சிருக்கிறதால வீடு இல்ல. நீல வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர், காலன் வந்து நின்ற போது கை பிசைந்து நிற்கிறேன்னார். அப்ப அந்த எந்த நீல வீடும் காலன் வந்து நிற்கும் போது காலன் ஓலையை காட்டுவார் கொண்டு வந்து, உன் கதை முடியுதுப்பா, இங்க பாரு வா வான்னுவாரு. ஐயோன்னா அந்நேரத்துக்கெல்லாம் விட்டு போக மாட்டார். ஐயோன்ட்டாரு, விட்டு போயிடலாம்லாம் போக மாட்டாரு. வந்த உடனே கயிறை போட்டு இழுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஏன் எல்லாரும் சொல்றாங்க கயிறு போட்டு இழுத்துட்டு போறதுன்னா என்ன? ஏன் கயிறு போட்டு நம்ம கூப்பிட்டா போயிடுவோமா? போவோமா? போகவே மாட்டோம். ஏன் போக மாட்டோம்? இங்க பொண்டாட்டி புள்ள சொத்து சுகம் எல்லாம் இங்க அனுபவிச்சுட்டு இருக்கிற, திடீர்னு வந்து கூப்பிட்டா இவ்வளவு கோடி சொத்து சேர்த்து வச்சுட்டு அதெல்லாம் விட்டுட்டா போக முடியும்? நைஸா அவனை கூப்பிட்டப்பா, உனக்கு என்ன பர்சன்டேஜ் வேணும் சொல், நான் கொடுக்குறேன், எடுத்துன்னு போயிட்டே இரு அப்படின்னு நம்ம பேரம் பேசிடுவோம். இதை பேச விடாம தடுக்கிறதுக்கு தான் அவன் வந்த உடனே நேரா கயிறை போட்டு இழுக்கிறான். கயிறை போட்டு இழுத்தாதான் குரல் வலை அப்படின்னு நசுங்கும், பேச்சு வரக்கூடாது. ஏன்னா அவனை பேரம் பேசி நாம ஏதாவது பண்ணிட போறோன்ற பயத்துல அவன் கயிறு போடுறான்.
சரியா? அதனால நம்ம அந்த நிலைமைக்கு நாம போகக்கூடாது. காரணம் என்னன்னா, ஆசை இருந்தா அந்த நிலைமைக்கு தான் எல்லாரும் போவோம். அவங்ககிட்டயே பேரம் பேசிடலாம்னு முடிவே பண்ணிடுவோம். அதனால நம்ம அந்த ஆசையை அறுக்கணும். அப்ப ஆசையை அறுக்கணும்னு சொன்னா இந்த பாடம் வேணும். இந்த பாடத்துல என்ன சொல்றாங்க மகான்கள், என்ன சொல்றாங்க ஞானிகள், என்ன சொல்றாங்க, எல்லாத்தையும் நம்ம ஆராய்ஞ்சோம்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிரும். அந்த தீர்வுக்காக தான் இவ்வளவு பெரிய பாடங்கள்லாம். இப்ப இதுல என்ன தீர்வு? இந்த ஆசையை எப்படி அறவே ஒழிச்சிடணுமான்னா அறவே ஒழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நியாயமான ஆசைகள் நமக்கு இருக்கணும். இல்லைன்னு சொன்னா இங்க வாழ முடியாது. இங்க வாழணும்னு சொன்னா நியாயமான ஆசைகள் இருக்கணும். அந்த ஆசைகளை சரியா நம்ம வந்து வகுத்து வச்சுக்கணும். எப்ப வேணாலும் எந்த ஆசையை வேணாலும் நிறைவேற்றிக்கலான்ற மாதிரி நம்ம மனசு அந்த இழுத்த இழுப்புக்கு போகாம மனசை ஒருநிலைப்படுத்தி அதை அடக்கி வச்சுட்டு எந்த ஆசை தேவை, இந்த ஆசையை செய்யும் போது யாருக்கு கெடுதலா நல்லதா, இதையெல்லாம் யோசிச்சு செய்யக்கூடிய அந்த பக்குவத்தை நம்ம ஆன்மாவுக்கு நம்ம வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அந்த உயிர் மேல அந்த நினைவை வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்ப என்ன பண்ணோம்? பாடம் பண்ணணும். பாடம் பண்ணாதான் அந்த நினைவை நம்ம ஊட்டிக்கிட்டே இருக்க முடியும். அப்ப அந்த நினைவு ஊட்டல் காரணமா நம்ம மனம் நமக்குள்ள கட்டுப்பட்டுரும். மனம் கட்டுப்படும் போதுதான் ஒரு அந்த நெறிப்பட நம்ம வாழறது அந்த விஷயம் புரியும். இப்போ ஒண்ணும் இல்லை, ஒழுக்கு, இப்போ நூலுன்னு சொல்லுவாங்க. நூல், இந்த புத்தகங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா நூலுன்னு தானே சொல்லுவோம் நம்ம. இன்னும் நூல்களை படிங்க, நிறைய மகான்கள் நூல்கள் எழுதியிருக்காங்க, அந்த நூல்களை எல்லாம் நிறைய படிங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஏன் அதுக்கு நூலுன்னு பேர் வந்தது? எதை யோசிச்சிங்களா? இல்ல. இப்போ நூலுனாலே இந்த வளைவுகளை நேராக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த நூல் செய்யும். இந்த வளைவுகள்னா மனித பிறவியில மனிதர்கள் வந்து அத்துமீறி ஒழுக்க நெறிகளை விட்டுட்டு வேற வேற மாதிரி எல்லாம் எப்படி வேணாலும் வாழ்ந்துடலான்னு போய் வாழறாங்களே, அவங்களெல்லாம் நெறிப்படுத்துறதுக்காக சில நூல்களை மகான்கள் எழுதுனாங்க. நெறி நூல்கள், ஔவையாரு, பாரதியாரு, கண்ணதாசன், இவங்க பெரிய மகான்கள், பெரிய ஞானிகள் எல்லாருமே நிறைய நூல்களை நமக்கு எழுதி கொடுத்துருக்கிறாங்க. அப்போ நூலுன்னு அதுக்கு பேர் வர்றதுக்கு என்ன காரணம்? இப்போ கொத்தனார் இருக்கார் இல்லையா, கொத்தனார் ஒரு பக்கம் ஒரு தலைக்கல் போடுவாங்க, இன்னொரு பக்கம் ஒரு தலைக்கல் போடுவாங்க. ஒரு 10 அடி செவுரு போடணும் குறுக்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அந்த தலைக்கல்லாண்ட ஒரு ஆணி அடிச்சு நூல் கட்டுவாங்க. அதே நூலை எடுத்துட்டு போய் இன்னொரு தலைக்கல்லாண்ட கட்டிடுவாங்க. கட்டிட்டு அந்த நூலுக்கு அந்த நூலோட உயரத்துக்கு ஏற்ற மாதிரியே கலவை போட்டு கல் அடுக்கிக்கிட்டே போவாங்க. இப்படி அடுக்கிக்கிட்டு போனா என்ன, இங்க கொத்தனார் யாரோ இருக்கீங்களா?
கொத்தனாரா? சந்தோஷமா. அப்போ என்ன ஆயிடும்னா, அந்த நூலால அந்த கல்லு வந்து உள்ளவோ வெளியவோ போகாம, உயரமா குள்ளமா போகாம நிலையா அந்த கயிறுக்கு நேரா அங்க அடிக்கி லெவலா வரும் செவுரு. அப்போ ஒரு மனிதனை நெறிப்படுத்துறதுக்கு நூல் அவசியம். இந்த நூலு நம்மள நேரா இருக்கும். கோணையமானமா இருக்கிறத நம்ம விரும்புவோமா, நேரா இருக்கிறத விரும்புவோமா? அப்ப நேரா இருக்கணும்னா நூல்களை படிக்கணும். நிறைய நூல்கள் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ பக்தியில பக்தியே வேண்டான்லாம் சொல்லலை, பக்தின்றது ரொம்ப அவசியம். இந்த பாதைக்கு வரணும்னா முதல் படி பக்தி தான். அதனால பக்தி அவசியம். அப்போ அந்த பக்தி மார்க்கத்துல நம்ம போனோம்னு சொன்னா நம்ம வாழ்க்கையை நெறிப்பட வாழ்வோம். பக்தி இல்லைன்னா நெறிப்பட வாழ மாட்டோம். எப்படி வேணா வாழ்ந்துருவோம். எப்படி வேணா வாழ்ந்துருவோம்னா இன்னைக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் திடீர்னு பார்த்தா அவரை வெட்டிட்டாங்க, இவரை வெட்டிட்டாங்க, 10 பேர் போய் வெட்டினாங்க, 20 பேர் போய் வெட்டினாங்கன்றான். வண்டியை விட்டு அடிச்சு தூக்குறான் பைக்கோட. என்னடான்னா அவன் ரொம்ப நாள் ஸ்கெட்ச் பண்ணி ஒரு நாள் தூக்கிடுவான். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா ஆசை தான் காரணம். என்னன்னா அவன் இடத்த இவன் அடையணும், அவன் இருக்கிற இடத்த இவன் அடையணும். அப்ப என்ன பண்ணுவான், இவன் இருந்தா சரியா வராது, அந்த இடத்த நம்ம போய் உட்கார முடியாது. அப்ப என்ன பண்ணுவான், அவனை ஏதாவது ஒரு வகையில அவனை எடுத்துட்டு அந்த இடம் வேக்கண்டான இவன் போய் அங்க உட்காந்துப்பான். இது வந்து நெறியற்ற நிலையில அவன் வாழ்ந்து, இப்ப அவனை எடுத்தான் இல்லையா இவன், அது இவனை எடுக்க இன்னொருத்தன் வருவான். ஏன்னா அந்த இடத்துல எல்லாரும் ஆசைப்படுற இடம் அது இல்லையா? அப்போ பணம், புகழ், செல்வாக்கு, பேரு, இந்த எல்லாரும் பயப்படணும், நான் சொன்னா எல்லாரும் கேட்கணும், யார் சொல்றதையும் நான் கேட்க மாட்டேன், இப்படி இருக்கிறவன் தான் இந்த வேலையை செய்வான். அவன் அந்த வேலையை செய்து நல்லா இருந்து அப்படியே வளர்ந்துருவானா அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவன் என்ன செய்தானோ அதை இன்னொருத்தன் செய்வான், இன்னொருத்தன் போய் அங்க உட்காரும்போது அதை இன்னொருத்தன் செய்வான். அப்போ நெறிப்பட வாழ்ந்தா அந்த மாதிரி வாழ்க்கை நமக்கு உதவாது. நெறியற்ற வாழ்க்கையில அவன் வாழ்ந்து இதை மாதிரி அனுபவிச்சுட்டு இருக்கான். அப்போ நெறிப்பட வாழ்ந்தா நமக்கு இதெல்லாம் வந்து ஐய இதெல்லாம் ஒரு வாழ்க்கை, இவன்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறான், இவன்லாம் எதுக்குடா நடைப்பண்ணான்வாங்க. நிறைய பேர் வள்ளுவர் வந்து உயிரோடு இருக்கிறவங்க லிஸ்ட்டை எடுத்துட்டு சில பேரோட பேருங்களை எல்லாம் சுவிச்சு வச்சிருக்காரு. என்னடா எல்லார் பேரையும் ஒரு சுவிச்சு வச்சிருக்கிறாரு அப்படின்னா இவன்லாம் செத்து போயிட்டான்றாரு. இல்லையே, இவன் உயிரோடு தானே இருக்கிறான், இவனுக்கு டெத் சர்டிஃபிகேட்டே இன்னும் நாங்க கொடுக்கலையே, ரெவன்யூல கொடுக்கவே இல்லையே, இவன்லாம் உயிரோடு தானே இருக்கிறான்னா, இல்லை இல்லப்பா இவன் இறந்துட்டான். எப்படி சொல்றீங்கன்னா, மனிதனா நடமாடுறான், ஆனா அவனுக்கு போர்வை மட்டும் மனிதனோட தோலை போத்திக்கிட்டு இருக்கிறான்.
ஆனா அவன் நடைப்பிணம்னா அவன் மனிதனா தான் இருக்கிறான், நடந்துகிட்டு இருக்கிறான், ஆனா அவன் பணத்துக்கு சமமானவன் அப்படின்னுவாரு. ஏன் அதை அப்படி சொல்றாருன்னா, கருத்தை மாத்தி மாத்தி, அதாவது ஒரு நல்ல விஷயத்த சொல்லும் போது அந்த நல்ல விஷயத்த ஒண்ணு உள்வாங்கிக்கணும், இல்லையா அதுக்கு மாற்றா எதுவும் இல்லாம அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துன்னு போயிடணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, நல்ல விஷயத்த கூட கெடுக்கிறதுக்கு ஏதாவது வழி பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்றவங்க அந்த நெறியை கெடுத்துருவாங்க. ஒரு நெறிப்பட வாழறதுக்காக வகுக்கிற ஒரு விஷயத்த கெடுத்துடுறாங்க. இப்படி கெடுக்கிறவங்களை எல்லாம் என்ன சொல்றாருன்னா, நடைப்பிணம் அவன் மனிதன் கிடையாது, மனிதன் என்ற போர்வையில நடந்துகிட்டு இருக்கிறானே தவிர அவன் செத்தவனுக்கு சமமான.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.